நம்ம கம்பெனியில் வந்து rocket stove நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டொமஸ்டிக் அண்ட் கமர்ஷியல் நம்ம ரெண்டு அடுப்புமே நம்ம ரெடி பண்ணுறோம். நம்ம டொமஸ்டிக் அடுப்பு வந்து நம்மள்ட்ட 9 மாடல் நம்ம அடுப்பு வச்சுருக்கோம். கமர்ஷியல் அடுப்பு வந்து நம்மள்ட்ட 25 மாடல் இருக்குது. இதில் நம்ம துண்டு துண்டு விறகு இல்லாமல் நீட்ட நீட்ட விறகு வைக்கிற மாதிரி அடுப்பு நம்ம ரெடி பண்ணுறோம். இதில் சிங்கிள் இல்லாமல் டபுள் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் கஸ்டமர்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து அதில் விறகு வைக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம எம்எஸ்சில் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எம்எஸ்ங்கிறப்ப ஃப்யூச்சரில் ஏதாவது ஃபால்ட்டுனா நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதே காஸ்டிங் வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. காஸ்டிங் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கனாக்கா நீங்கள் அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கப்போ அதில் தண்ணி படக்கூடாது, கை தவறி அடுப்பு எதுவும் கீழே எதுவும் விழுந்துடக்கூடாது. சூட்டோட விழுந்துச்சுன்னா உங்களுக்கு உடஞ்சிரும். அது அப்படியே ஈசன் துறை தான். வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. நம்மளோட எம்எஸ்ஸை தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட rocket stove வந்து நம்மள்ட்ட 3000 ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. டொமஸ்டிக் அடுப்பு. கமர்ஷியல் அடுப்பு வந்து நம்மள்ட்ட 5500 இருக்குது. இது இல்லாமல் லென்த்து லென்த்து விறகு வைக்கிற மாதிரி டொமஸ்டிக் அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட பெரிய விறகு வைக்கிற மாதிரி அடுப்பும் நம்மள்ட்ட இருக்குது. அது 4000 ரூபாயில் இருக்குது, 5700 ரூபாயில் இருக்குது வீட்டிஸுக்கு. அதிலே டபுள் அடுப்பு வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். கமர்ஷியல் அடுப்பும் நம்மள்ட்ட இருக்குது. கமர்ஷியல் அடுப்பும் நம்மளோட மாடல்ஸ் நிறையா இருக்குது. அதில் நான் பெரிய விறகு வைக்கிற மாதிரியும் இருக்குது. சிமினி வச்சு அவுட்லெட் எடுக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் செராமிக்லேயும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். என்ன மாதிரி பட்ஜெட்டில் கஸ்டமர் என்ன மாதிரி குவாலிட்டியில் கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம அடுப்பில் கொடுக்கக்கூடிய அந்த ஏர் மோட்டார் வந்து டிசி மோட்டர் தான் நம்ம கொடுக்குறோம். மோட்ரு வந்து 12 வோல்ட் மோட்ரு கொடுக்குறோம். நம்ம டிசி மோட்ரு 4500 RPM. அந்த மோட்டருக்கு வந்து நம்ம ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுப்பு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஃப்ரீ டெலிவரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுப்புக்கு மட்டும் நீங்கள் காசு பே பண்ணால் போதும், டெலிவரி ஃப்ரீ பண்ணுறோம். ஃப்ரீயாக தான் நம்ம கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.